NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சத்தமின்றி முத்தம் தா திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இதில் வந்து ஸ்ரீகாந்த், பிரியங்கா திமேஷ், ரவி, ஹரிஷ் பேராடி, பியான், நிகாரிகா, தொழில்நுட்ப கலைஞர்கள் இசை ஜூபின். இவர் வந்து திரௌபதி, ருத்ரதாண்டவம் படங்கள் இசையமைச்சவர். பாடல்கள் விவேகா, ஒளிப்பதிவு யுவராஜ், நடனம் தினேஷ், ஸ்டண்ட் மிராக்கல் மைக்கேல், மக்கள் தொடர்பு மனைப்புவன். கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி இருப்பவர் ராஜ்தேவ். இவர் லாஸ் ஏஞ்சல்ஸில் உலக திரைப்பட விழாவில் பத்து விருதுகளுக்கு மேல் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு ஆனந்தவிகடன் மற்றும் சாவி இதழ்களில் நிறைய சிறுகதைகளை எழுதினவர். திரைக்கதை போட்டியில் அனைத்து நாடுகளும் கலந்து கொண்ட நிலையில் இந்தியாவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு கதைகளான கிஸ் டெத் மற்றும் a stranger is walking by ஆகியவருக்கு சொந்தக்காரர் ஆவார். இப்படி ஒரு திறமையான ஒரு இயக்குனர் தான் அந்த ராஜன் தேவ்ன்றவர். இந்த இயக்குனர் இந்த படத்தை சிறப்பாக இயக்கியிருக்கார். இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு ஆன்டி ஹீரோ மாதிரி காமிக்கிறாங்க. படத்தில் ஆன்டி ஹீரோ மாதிரி தான் இருக்கார். கில்லர் என்னென்னா யார் பணம் கொடுத்தாலும் உடனே அவங்களுக்கு அவங்களுக்கு கொலை பண்ணிடுவார். அது மாதிரி அவர் பணம் வாங்கின்னு பணத்துக்காக வேலை செய்கிறவர். அப்போது ஓப்பனிங் சீன்லேயே என்ன பார்த்தா ஒரு பொண்ணு வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடி வருவா. அவளை ஒரு கருப்பு உருவம் கொலை பண்ணுறது தெருத்துது. அப்போ ரோட்டில் வந்து ஓடி வரும்போது மழை பெஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா எதிரில் ஒரு கார் வருது. பின்னாடி ஒரு கார் ஒன்று, ஒரு ஸ்ரீகாந்த் ஒரு கார்லேருந்து வந்துட்டு இருப்பார். எதிரில் வர கார் அடித்து அந்த பொண்ணு விழுந்து மயக்கத்தில் விழுந்துடும். இது காரில் வந்து ஸ்ரீகாந்த் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து அந்த பொண்ணை அட்மிட் பண்ணி காப்பாற்றுவார். காப்பாற்றி த வீட்டுக்கு கூட்டின்னு வருவார். ஆஸ்பத்திரியில் நான் தான் ஹஸ்பண்டுன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கூட்டிகிட்டு வருவார். கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பார். இதுக்கிடையில் ஒருத்தர் வந்து என் என் ஒய்ஃபை காணோம் அப்படின்னு சொல்லி இப்போ அடிபட்ட அந்த பொண்ணு காணாமல் போயிட்டான்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவார் அவங்க ஹஸ்பண்டு. அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோடனே ஃபோட்டோலாம் கொடுங்க நாங்கள் தேடுறோம்னு சொல்லி அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. அதில் வந்து நிறைய மர்டருங்க நடக்கும். நிறைய ஒவ்வொரு ஊரில் ஒருத்தர் ஒருத்தர் இறந்து போயிடுவாங்க. அதை தொடர்ந்து ஒருத்தர் பணம் வாங்கிட்டு கூலிப்படை, அதாவது யார் பணம் கொடுத்தாலும் அவன் கொலை பண்ணுறவர். அப்படி பணம் வாங்கி கொலை பண்ணுறதா ஸ்ரீகாந்த். இந்த மாதிரி நடக்கிற அந்த கொலையை யார் பண்ணுறாங்கன்னு தேடிட்டு இருப்பார். ஹரிஷ் பேரடின்ட்டு அந்த நடிகர், அவர் தான் அந்த போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அவர் தேடி தேடி ஸ்ரீகாந்த் எப்படியா பிடிக்கணும்னு அவர் தேடிட்டு இருப்பார். கடைசியில் வந்து கண்டுபிடிச்சி பிடிச்சி பொண்டாட்டி கொண்டு போய் அவன் புருஷன்கிட்டயே ஒப்படைச்சிருவாங்க. ஒப்படைச்சி தெரிஞ்சிடும் இவன் புருஷன் இல்லை, தான் புருஷன் வேற ஆள், இவன் வந்து நம்மளை இங்கே இங்கே கொண்டாந்து ரூமில் அடைச்சி வச்சுருக்கான், எதுக்காக அடைச்சி வச்சுருக்கான், அவன் யார், இவனுக்கு நமக்கு என்ன சம்மந்தம், ஏன் இவன் நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்தான் அப்படிங்கிறத அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி பல கேள்வி இருக்குது படத்தில். அதுக்கப்புறம் கொண்டு போய் புருஷன்கிட்டே சேர்த்துருவாங்க. புருஷன் கூட போய் அவள் சேர்ந்துருவா. சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா கதை திருப்பம் ஆரம்பிக்குது. ஏன்னா அவன் யார், அவன் அவனுக்கு இவளுக்கு என்ன சம்மந்தம், அவனுக்கு என்ன பேக்ரவுண்டு, இவளை கொலை செஞ்சது யார், காரால் அடித்து கொலை பண்ண முயற்சி பண்ணது யார், ஸ்ரீகாந்த் எதுக்காக வந்து காப்பாற்றணும், இப்படி பல கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விக்கான பதிலாக தான் அந்த படத்தோட கிளைமாக்ஸ் அமைச்சிருக்காங்க. படம் வந்து உண்மையிலே வித்தியாசமாக அந்த ராஜன் தேவ் முயற்சி பண்ணியிருக்காரு.
ஸ்ரீகாந்தும் அந்த கேரக்டரு, அதாவது நல்லவங்களை தவிர மீ தப்பான ஆளுங்களுக்கு யார் பணம் கொடுத்தாலும் அவங்கள அழிப்பார். அப்படி ஒரு ஆள். அந்த ஒரு கேரக்டர் அவர் நல்லாவே பண்ணியிருக்கார், இயல்பாக பண்ணியிருக்காரு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருக்கு ஒரு நல்ல நடிக்கிறதுக்கும் ஒரு நல்ல கேரக்டரும் அவருக்கு அமைஞ்சிருக்கு. சத்தமின்றி முத்தம் தான். இது வந்து உண்மையிலே இது இப்போ க்ரைம் த்ரில்லரான ஒரு டைப்பான ஒரு கதை. மே மேக்கிங்லாம் ரொம்ப அழகாக வந்திருக்கு, நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பாடல்களும் நல்லாயிருக்கு. இதில் ஒரு கிளுகிளுப்பான ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்காங்க, அது இளைஞர்களை கவரக்கூடிய பாட்டாக இருக்குது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை விமர்சனம் உங்களை சந்திக்கிறேன்.